அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga Real Estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அளவுள்ள ஒரு பூமி தான் பார்த்துக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to உடுமலை பைபாஸ் ரோட்டில் கோமங்கலம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ரெண்டாயிரம் நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் போயிடலாம். அந்த மாதிரி ஊரை ஒட்டி வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட்டுக்கிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். தார் ரோடு ஃபேஸில் வந்து இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. நம்ம வீடியோலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் காமிச்சிருக்கிறேன், பார்த்துக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே நம்மளுக்கு பூமி வந்து அமைஞ்சிருக்கு. சாயில்னு பார்க்குறப்போ நல்லா ரெட் சாயிலுங்க. வீடியோவில் காமிச்சிருக்கிறேன், பார்த்துங்க. நல்லா ரெட் சாயிலு, பிஏபி பாஸ் ஆனமும் இந்த லேண்டுக்கு வந்து இருக்குது. ஸோ நம்மளுக்கு எல்லா வகையிலுமே அந்த லேண்டுக்கு வந்து ப்ளஸ்ஸாக தாங்க இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணுற மாதிரி இல்லை கோழி பண்ணை போடுற மாதிரி இருந்தாலும் இந்த இடம் சூப்பராக வந்து செட் ஆகும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கிழமையில் நீலி வந்து ஜாஸ்தியாக இருக்குங்க. நல்லா அருமையான பூமி. தார் ரோடு ஃபேஸில் வந்து ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கரே கிடைக்கிறதெல்லாம் பைபாஸ் ஏரியாவில் வந்து ரொம்ப ரேருங்க. ஆனால் இந்த லேண்ட் வந்து இந்த லேண்டை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்போ தான் வந்து புதுசாக வந்து கிடச்சிருக்கு. ஸோ அந்த லேண்டை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் கேட்கும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த ஒரு ஏக்கருமே சேர்த்தி ஐம்பத்தஞ்சு லட்சம் வந்து சொல்கிறாருங்க. ஐம்பத்தஞ்சு லட்சம்ங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். உங்களுக்கு ஓகேனா உடனடி கிரைம்னா நம்ம அதுலேருந்து கொஞ்சம் அனுசரித்து பேசி பண்ணித்தரலாம். நல்லா அருமையான இடம். சுற்றிலையுமே பார்த்தீங்கன்னா தோப்பு, மார்க்கெட்டு, விவசாயம் எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு இந்த பூமி வாங்கி நம்ம ஏதாச்சும் தோப்பு இது பண்ணுறனாலும் தாராளமாக வந்து பண்ணிக்கலாங்க. ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டு வச்சுட்டா போதும். ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். ஏன்னா ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கரெல்லாம் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக தான் வந்து கிடச்சிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த லேண்டை வந்து எந்த காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ண வேண்டாம். ஸ்க்ரீனில் தெரியும் கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமி வந்து நான் வந்து காமிக்கிறேன்.